அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். பனிரெண்டு ராசிகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த மார்ச் மாதத்திலிருந்து வரக்கூடிய பலன்களை ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடியின் மூலமாக உங்களுக்கு உரைத்து கொண்டிருக்கிறோம். செய்யுள் வடிவிலே இருக்கக்கூடிய பாடல்களை உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக எளிமையாக புரியும்படியாக இதை மாற்றியிருக்கிறோம். இதிலே இந்த இந்த கிரக பயிற்சியினால் இந்த இந்த பலன்கள், இந்த வீடு இந்த இடத்துல உச்ச நீச்சம், அப்படி இந்த மாதிரி விவரங்களெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது, உங்களுக்கு தேவையும் இல்லாது என்று கருதி உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களையும் தீய பலன்கள் நீங்குவதற்கும் நல்ல பலன்கள் சிறப்பாக அமைவதற்கு பரிகாரங்களையும் சொல்லி வருகிறோம். அந்த வகையிலே அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களைச் சேர்ந்த கும்பராசி அன்பர்களுக்கான ராசி பலன்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தில் நில வகைகளிலே, அதாவது விவசாய நிலம் வாங்கிறது விற்கிறது, வெறும் பிளாட்டு இடத்த காலி இடத்த மட்டும் வாங்கிறது விற்கிறது, இதிலே வந்து உங்களுக்கு மிக உச்சமான லாபம் கிடைக்கும். உறவினர்கள் இடத்துல இருந்த பகை மாறி உறவினர்கள் ஒற்றுமையாக உங்கள் கூட சேர்ந்து வருவாங்க. உடன் பிறந்தோர் மட்டுமல்ல, எல்லா உறவினரும் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். குடும்பத்திலே குதூகூலம் உண்டாகும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக முயற்சி செய்து வந்த கும்பராசி பெண்களுக்கு நல்ல முயற்சி செய்து இந்த பரிகாரங்களை முறையாக செய்தால் நிச்சயமாக நல்ல வரன் அமைந்து எதிர்காலம் பிரகாச திருமண வாழ்க்கை அமையும். அதே ஒரு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே சின்ன சின்ன வேலை கூட ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெண்டு கிலோ நவத்துறதுக்கு ஒரு பெரிய தேரை கட்டி இழுக்கிற மாதிரி கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எல்லா வேலையிலுமே சிக்கல். எந்த வேலை யாருக்கு செய்து கொடுத்தாலும் திருப்தி இருக்காது. உறங்கக்கூட நேரம் இல்லாமல் வேலை செய்து கொண்டே இருப்பீர்கள். இந்த கும்பராசி அன்பர்கள் உறக்கத்தில் கூட எதிர்கால திட்டத்தை பற்றி யோசிச்சிட்டே இருப்பாங்க. இதை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அது அப்படி நல்லா இருக்குமான்னு. உங்கள் திறமையானது எப்படி ஒரு க குடத்துக்குள்ளே கும்பத்துக்குள்ளே அடக்கி வச்ச தண்ணீர் வெளியே தெரியாத மாதிரி அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சியும் வழிபாடும் உண்மையாக இருக்குமானால், முறையாக இருக்குமானால் கெட்ட பலனெல்லாம் நீங்கி அமோகமாக உங்களுக்கு நல்ல பலன்களும் செல்வ கடாட்சமும் உண்டாகும்.
அதே மாதிரி குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு கை கால் மூட்டு வலி நிறையா இருக்கும். அது தீர்வதற்கு உங்களுக்கு எங்கெல்லாம் முடியுமோ ஏழைகளுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தானம் செஞ்சீங்கன்னா சனிக்கிழமையில், வெள்ளிக்கிழமை என்று வாங்கி வைத்து விட வேண்டும், சனிக்கிழமை கொடுக்க வேண்டும். கும்பராசி அன்பர்கள் எந்த காரணத்தை கொண்டும் சனிக்கிழமையில் எள், நல்லெண்ணெய், இரும்பு சம்பந்தமான எந்த பொருட்களாக இருந்தாலும் சரி வாங்கக்கூடாது. நீல நிற ஆடையை ஆடத்திலும் தானமாக கூட மறந்து கூட வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்கினா மேற்கொண்டு உங்களுக்கு துன்பம்தான் விளைவிக்கும். ஏழைகளுக்கு, கை கால் ஊனமுற்றவர்களுக்கு நீல நிற துணியை கொடுத்தீங்கன்னா ஆடை அன்னதானம் பண்ணால் ரொம்ப விசேஷம். உடலில் சின்ன சின்ன வியாதியெல்லாம் வரும், ஆனால் அவையெல்லாம் மறைஞ்சிரும், கவலை வேண்டாம். குறிப்பாக தேவையில்லாத வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இரவு நேரத்திலே வாகனத்தில் போவதை கும்பராசி அன்பர்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அப்படி அவசியம் போக வேண்டியிருந்தால் உங்கள் குலதெய்வத்தையும் ஸ்ரீபுரம் நாராயணி அம்மனையும் மனதார வேண்டி போனீங்கன்னா அந்த தடைகள் நீங்கி ஆபத்து இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். அதே போல் தேவையில்லாமல் அடுத்தவர் விஷயத்தில் மூக்கு நுழைப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் மற்றவங்க சொல்கிற ஆலோசனைகள்னால அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தெளிவாக சொன்னாலும் முறையாக சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக யாருக்கு சொல்ல வேண்டுமோ அவங்களுக்கு மாத்திரம்தான் சொல்லணும். அதே மாதிரி தொழிலில் உங்களுக்கு வந்து மிதமான லாபம் நஷ்டம்தான் இருந்திருக்கும். இந்த முறையான வழிபாடுகளை செய்து வந்தீங்கன்னா தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி உத்தியோகத்திலே பணியில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை வந்து அதிகரிக்கும். நீங்கள் எவ்வளோ தான் செஞ்சாலும் வந்து நல்ல பேர் இருக்காது. தேவையில்லாத மன உளைச்சல். முன்னாடி நூறு பேரை வேலை வாங்கியிருப்பீங்க, இப்போ பத்து பேரை வேலை வாங்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும். அதே போல் ரொம்ப நாள் இருந்து வந்த கணவன் மனைவிக்கிடையே இருந்த சச்சரவு நீங்கி ஒற்றுமை உண்டாகும். கணவனை விட்டு மனைவியோ மனைவி விட்டு கணவனோ தூரமாக இருந்திருப்பீங்க தூர தேசத்தில், இல்லை ஒன்று சேர்வீர்கள். அதே போல் கல்வித்துறையிலே படிப்பவர்கள் இந்த ஆண்டு சு சுமாரான ஆண்டு தான். வேலூர் ஸ்ரீபுரம் பொற்கோயில் நாராயணி அம்மனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பு உண்டு. அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறை அன்பர்களுக்கு சுமாராக தான் இருக்கும். குடும்பத்தில் அடிக்கடி சச்சரவு வந்து சில சமயம் நீங்களாம். இடம் விட்டு இடம் சில மாறி போவாங்க, ஊர் விட்டு ஊர் மாறி போகிற மாதிரிலாம் இருக்கும். ஆகவே இப்படி இருக்கக்கூடிய எல்லா கெட்ட பலன்களும் குறையவோ நீங்குவதற்கும் நல்ல பலன்கள் சிறப்பாக அமைவதற்குமான ஒரு அருமையான பரிகாரத்தை இப்போ சொல்லப்போகிறேன். இதை புரிந்து கொண்டு செய்தீர்களானால் நிச்சயமாக இந்த ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
வேலூருக்கு அருகிலே தங்க கோயில் என்று எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்ரீபுரம் நாராயணி மகாலட்சுமி ஆலயம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எதுக்காக இந்த ஆலயத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், கும்பராசி அன்பர்கள் இந்த வருஷத்திலே வெள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வச்சு வணங்கணும். எல்லாருக்கும் வெள்ளி வாங்கி வச்சு பூஜை பண்ணுவதும் கஷ்டம், தினசரி கடைபிடிப்பது கஷ்டம். அதே போல் தினசரி கும்ப பூஜையோ வேள்வியோ நடக்கிற இடத்துல போய் அந்த கோவிலில் போய் பரிகாரம் பண்ணால் அது உடனே உங்களுக்கு நல்ல பலனை தரும். இது நான் அனுபவத்திலே பார்த்தது. மகாலட்சுமி பிரத்யட்சமாக வாழுகின்ற தெய்வமாக அம்மா நாராயணி அங்கே இருக்காங்க. அவருடைய அருளாசையிலே அந்த ஆலயம் மிகச் சிறப்பாக அன்பர்களுக்கு திருப்பணி செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே நேரம் வாய்க்கிற பொழுது கும்பராசி அன்பர்கள் வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ கட்டாயம் தவிர்க்காமல் ஸ்ரீபுரம் சென்று அங்கே இருக்கும்படியான வெளியில் இருக்கக்கூடிய மகா கணபதியை முறையாக வழிபட்டு அதற்கு பிறகாக அங்கே இருக்கும்படியான மகாவிஷ்ணு வெங்கடேச பெருமாளை வணங்கி சக்தியாக பராசக்தியாக திரிபுர சுந்தரியாக வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய நாராயணி மகாலட்சுமி அவள் வந்து அவள் தான் சரஸ்வதி, அவள் தான் லக்ஷ்மி, அவள் தான் காளி, திரிபுர சக்தி. மனதார நெஞ்சார வேண்டி உங்களால் முடிந்தோ அர்ச்சனையோ அபிஷேகமோ அல்லது பௌர்ணமி நடக்கக்கூடிய பௌர்ணமியில் அம்மா சக்தி அம்மா நாராயணி அம்மாவே மக்களுக்காக இறங்கி வந்து வேள்வியெல்லாம் செய்கிறாங்க. அந்த வேள்வியில் கலந்து கொண்டால் விசேஷம். அதே போல் நீண்ட நாள் வீடு கட்ட முடியாதவங்க கும்பராசி அன்பர்கள் அந்த வேள்வி முடிவில் அங்கே செங்கல் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சு வேலையை ஆரம்பித்தா சீக்கிரம் வீடு கடகடன்னு முடிஞ்சுவிடும். வசதி உள்ளவர்கள் வாய்ப்பு உள்ளவர்கள் அங்கே நடக்க தினசரி அன்னதானத்திற்கும் திருப்பணிக்கும் உங்களால் நட முடிந்த காணிக்கையை அங்கே வழங்கி அந்த அருளை பெறுகின்ற பாக்கியம் இருந்தால் உங்களுக்கு இன்னும் விசேஷம். ஆகவே கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். வாழுகின்ற தெய்வம் நாராயணி உங்களுக்கு அருள் அங்கே காத்திருக்கிறது. பூர்வ ஜென்மம் புண்ணியம் உள்ளவங்க அம்பாலை மகாலட்சுமியை நேர தரிசனம் பண்ணுறவங்க வாய்ப்பு உள்ளவங்க தான் அங்கே போக முடியும். ஆகவே சென்று ஸ்ரீபுரத்திலே வழிபட்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள் கும்பராசி அன்பர்களே. அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.